ஒரு மிகச்சிறந்த மனிதநேய மாண்பாளருக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்றால் அது கலைவாணர் NS கிருஷ்ணனாக மட்டுமே இருக்க முடியும். ஏழை, பணக்காரன், ஜாதி என்று எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் தன்னிடம் இருக்கும் பொருட்களையும் நகைகளையும் உதவியாக கொடுத்த வள்ளல் அவர். அந்த காலகட்டத்தில் சென்னை பாண்டி பஜாரில் ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலில் தினமும் 20 சாப்பாடு டோக்கன்களை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்து விடுவாராம் NS Krishnan. NS Krishnan வீட்டுக்கு பசியோடு யாசகம் கேட்டு வருவோருக்கு அந்த டோக்கனை கொடுத்து அந்த ஹோட்டலில் சாப்பிடச் சொல்லுவாராம். அப்படி ஒரு முறை அந்த ஹோட்டல் முதலாளி எதற்காக இப்படி பஞ்ச பரதேசி எல்லாம் எனது ஹோட்டலுக்கு சாப்பிட அனுப்புகிறீர்கள் என கோபத்தோடு கேட்கும் போது, அதற்கு தானே நீங்கள் ஹோட்டல் நடத்துகிறீர்கள், நான் தான் பணம் கொடுத்து விட்டேனே, ஆடு மாடுகளையா சாப்பிட அனுப்பினேன், மனிதர்களை தான் அனுப்பி இருக்கிறேன், ஒழுங்காக அவர்களுக்கு சாப்பாடு போடுங்கள் என பட்டண பதிலளித்தாராம். அது மட்டுமல்லாமல் 25 வருடம் தனது டிரைவர் விபத்தில்லாமல் கார் ஓட்டியதற்காக சென்னை வாணிமகாலில் வைத்து அந்த டிரைவருக்கு பாராட்டு விழா நடத்தி 25 பவுன் தங்க நகைகளையும் 50,000 ரூபாய் ரொக்க பணத்தையும் கொடுத்து கௌரவப்படுத்தினார் NS Krishnan. கொடுத்து கொடுத்து சிவந்த கைக்கு ஒரு உதாரணமாக NS கிருஷ்ணனைத்தான் பலரும் சொல்லுவார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வழக்கில் சிக்கி சிறை சென்றவர் அந்த வழக்கில் இருந்து மீண்டு வருவதற்குள்ளாகவே தன்னிடமிருந்த சொத்துக்களை எல்லாம் இழந்திருந்தார். மீதி அவரிடம் இருந்தது ஒரே ஒரு வெள்ளி டம்ளர். ஒரு நாள் அந்த வெள்ளி டம்ளரில் அவர் தேநீர் அருந்திக் கொண்டிருக்கும் போது அவரிடம் வேலை பார்த்த முன்னாள் ஊழியர் அவரது மகளுக்கு திருமணம் என்று பத்திரிகை வைக்க என்ன கொடுப்பதென்று குழம்பி போயிருந்த NSK தான் குடித்துக் கொண்டிருந்த வெள்ளி டம்ளரை கொடுத்திருக்கிறார். உடனே வீட்டிற்குள் இருந்த NSK மனைவி அவரை பார்த்து திட்ட, இந்த நிலைமையிலும் உதவி செய்வதால் தான் மனைவி திட்டுவதாக நினைத்துக் கொண்டு என்ன என்று வினாவி இருக்கிறார். அப்போது அவரது மனைவி மதுரம், நீங்கள் உதவி செய்ததால் திட்டவில்லை, எதற்காக உதவியை இடது கையில் கொடுத்தீர்கள் என கேட்டிருக்கிறார். நான் இடது கையில் குடித்துக் கொண்டிருந்த டம்ளரை வலது கையில் மாற்றுவதற்குள்ளாக என் மனம் மாறிவிடக்கூடாது, அதனால் தான் இடது கையில் உதவி செய்தேன் என NSK கூற, இதை கேட்டவுடன் அவரது மனைவியும் உதவியை பெற்ற ஊழியரும் ஒரு நிமிடம் கண்ணீர் விட்டு போனார்களாம்.